வணக்கம். நமது நேயர் வந்து ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதில்தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது அவர் வந்து ஒரு இடத்தை வாங்கி பத்திரம் பண்ணலான் இருக்காரு, ஒரு இடத்தை வந்து பை பண்ணலான்னு இருக்காரு. இப்போ வந்து அந்த இடத்தை வாங்கி பத்திரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அந்த இடத்தை சர்வே பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன், அந்த இடத்தை வந்து சர்வே பண்ணி அளந்து பார்க்கலான்னு நினைக்கிறேன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு அருமையான கேள்வி. நம்ம வந்து ஒரு இடத்தை வாங்க போகிறோம், பத்திரம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்தை வாங்குவதற்கு முன்பு நம்ம எந்த இடத்தை வாங்கி பத்திரம் பண்ண போகிறோமோ அந்த இடத்தை வந்து சர்வேயரை வச்சு அளந்து பார்க்கணும், சர்வே பண்ணி பார்க்கணும். அப்பதான் நமக்கு லைவாக களத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சர்வே பண்ணும்போதே நமக்கு பிரச்சனைகள் தெரிகிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பத்திரம் பட்டா படி டாக்குமெண்ட் படி எல்லா அளவும் கரெக்டாக இருக்கும். நம்ம இடத்தை வந்து வாங்குவதற்கு முன்பு களத்தில் போயிட்டு அந்த பத்திரம் பட்டால உள்ள அளவு வந்து கரெக்டாக லேண்டில் வருதா, பிசிக்கலாக வருதா அப்படிங்கிறத சர்வேயரை வச்சு அளந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ அளந்து நான்கு பக்கம் கல்லை போட்டுட்டீங்க அப்படின்னா, சர்வே பண்ணதற்கு பிறகு கல் போட்டுட்டீங்க அப்படின்னா அப்பயும் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஏதாவது பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிறது, அக்கம் பக்கத்தினர் வந்து பிரச்சனை பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நம்ம சர்வே பண்ணி பார்க்கும்போது, சர்வே பண்ணி அந்த கல் போடும்போது தான் தெரியும். இதெல்லாம் நம்ம பத்திரம் பண்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டோம் அப்படின்னா பிசிக்கலா அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற ஒரு ஐடியா முன்கூட்டியே கிடைச்சிடும். அந்த ஐடியா வச்சு அந்த இடத்தோட ஓனர்கிட்ட இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த இடத்தை வாங்குவதை பற்றி யோசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சர்வேயரை வச்சு அளக்கும் போது அவங்க டாக்குமெண்ட் படி மற்றும் நம்ம டாக்குமெண்ட் படி இந்த சைடில் ரோடு வருது, இந்த சைடில் இவங்க இருக்காங்க, இந்த சைடில் இவங்க இருக்காங்க, நான்கு பக்க எல்லைகள் இப்படி அப்படிங்கிற முழுமையான தகவலை நம்ம நேரடியாகவே தெரிந்து கொள்ளலாம். ஒரு இடத்தை வாங்கி பத்திரம் பண்ண போறீங்க, பத்திரம் பண்ணலாம்னு ஐடியா இருக்குது அப்படின்னா பத்திரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்தை வந்து அளந்து சர்வே செய்து முழுமையான தகவலை சரிபார்த்து அந்த இடத்துல எந்த பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்ப்பது நல்லது.